பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு கற்கண்டு என்ற தலைப்பில் இலக்கணப் பகுதியை கொடுத்திருக்கிறார்கள். அந்த இலக்கண பகுதியில் தொகைநிலை தொடர்கள் என்ற தலைப்பின் கீழே கற்பவை கற்றபின் என்று தலைப்பிட்டு பக்கம் நாற்பத்து இரண்டிலே நான்கு வினாக்கள் கேட்டிருக்கிறார்கள். அந்த நான்கு வினாக்களை எப்படி தேர்ந்தெடுப்பது, அந்த வினாக்களுக்குரிய விடையை எப்படி கண்டறிவது என்று அதை அனுப்பி வைத்து தம்பி மகேந்திர பாபு அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தார்கள். அதற்கு விடையாக இந்த பதிவை நான் போடுகிறேன். தொகைநிலை தொடர் என்றால் என்ன என்பதை நாம் அந்த இலக்கணத்திலே படித்திருக்கிறோம் அல்லவா? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என்று ஆறு வகையான தொகைகளை படித்திருக்கிறோம். தொகை என்றால் தொக்கு வருவது, மறைந்து வருவது என்று பொருள். இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரை இருக்கின்ற ஆறு வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்தால் அது அந்தந்த வேற்றுமை தொகை. அடுத்து அந்த வேற்றுமை உருபோடு மற்றொரு சொல் மறைந்து வந்தால் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதெல்லாம் நீங்கள் இலக்கணத்தில் படித்திருக்கிறீர்கள். அதுபோல வினைத்தொகை என்று சொன்னால் காலம் கறந்த பெயரச்சம் வினைத்தொகைன்னு பேர். அதாவது பெயரச்சம் என்று சொன்னால் அது காலம் காட்டும். இறந்த கால பெயரச்சம், நிகழ்கால பெயரச்சம், எதிர்கால பெயரச்சம்னு வரும். அது அப்படி இல்லாமல் உதாரணமாக சுடுசோறு என்று வரும் பொழுது அந்த சுடுசோறு என்பது சுட்ட சோறுன்னா இறந்த கால பெயரச்சம், சுடுகின்ற சோறுன்னா நிகழ்கால பெயரச்சம், சுடு சுடும் சோறு அப்படின்னா எதிர்கால பெயரச்சம். அந்த பெயரச்சத்தில் காலங்கள் மறைந்து முதல் சொல் கட்டளை சொல்லாகவும் ரெண்டாவது சொல் பெயர் சொல்லாகவும் இருந்தால் அது வினைத்தொகைன்னு நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கீங்க. அப்போ சுடு சோறு, சுடு என்பது வேர்ச்சொல், அதாவது பகுதி மட்டும் இருக்கிறது. சோறு என்பது பெயர் சொல். அப்போ அதுக்கு பேர் தான் வினைத்தொகைன்னு பேர். ஏன்னா காலம் அதில் காட்டவில்லை. ஆக காலங்காட்டாமல் ஒரு பெயரச்சம் வந்தால் அதுக்கு பேர் வினைத்தொகைன்னு படிச்சிருக்கோம். அடுத்து வேற்றுமை, வினை, பண்புத்தொகை என்றால் என்ன? பண்பு உருபு என்பது ஆகிய என்பது. இப்போ செங்கோல் என்றால் செம்மை ஆகிய கோல், அதுதான் பண்புத்தொகை என்று சொல்லப்படும் படிச்சிருக்கீங்க. அந்த பண்புத்தொகையில் இரு பெயரோட்டு பண்புத்தொகைன்னு ஒன்று படிச்சிருக்கீங்க. அதாவது சிறப்பு பெயரும் பொது பெயரும் ஒட்டி நின்று ஒரு சொல் போல் அமைந்து ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வந்தால் அது இரு பெயரொட்டு பண்புத்தொகைன்னு படிச்சிருக்கீங்க இல்லையா?
அப்போ உதாரணமாக சாரை பாம்பு. பாம்புன்னு சொன்னால் எல்லா விதமான பாம்பையும் குறிக்கும். சாரை என்பது தனிப்பட்ட ஒன்றை குறி ஒன்றை குறிக்கும். ஆகையினால சாரை ஆகிய பாம்பு. அப்போ சாரை என்பதும் பெயர் சொல். அடுத்து பாம்பு என்பதும் பெயர் சொல். பாம்பு என்பது பொது பெயர், இங்கே சாரை என்பது சிறப்பு பெயர். ரெண்டும் ஒட்டி நின்று ஒரு சொல் போல அமைந்து ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருவதனால அது இருபெயரொட்டு பண்பு தொகைன்னு படிச்சிருக்கீங்க இல்லையா? அப்போ வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை. உவமை தொகைன்னு சொன்னால் இரண்டு சொற்களுக்கு நடுவே போல, புறைய, மான, கடுப்ப என்று சொல்லக்கூடிய அந்த உவம உருவு மறைந்து வந்தால் அதுக்கு பேர் உவமத்தொகைன்னு பேர். உதாரணமாக பவளவாய் அப்படின்னா பவளம் போன்ற வாயின்னு அர்த்தம். அப்போ ரெண்டு சொல்லுக்கு இடையில போன்றங்கிற ஓம உருவு மறைந்து வருது, ரெண்டு சேர்ந்து ஒரு சொல் போல இருக்குது. அப்படி இருந்தால் அது ஓமத்தொகை. உம்மைத்தொகைன்னா உம் என்ற இடைச்சொல் மறைந்து இரண்டு சொல்லாக இருப்பது ஒரு சொல் போல ஒட்டி வந்தால் அது உம்மைத்தொகைன்னு பேர். அதுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க இரவு பகல் அப்படின்னா இரவும் பகலும். அப்போ உம் என்பது மறைந்து வந்தால் உம்மைத்தொகை. அன்மொழித்தொகை என்றால் இந்த ஐந்து தொகைகளுக்கு அப்பாலே ஒரு சொல் மறைந்து வந்தால் அதற்கு பெயர் அன்மொழித்தொகை. உதாரணமாக தாழ்குழல் வந்தாள். அப்போ தாழ்குழல் என்பது வினைத்தொகை. அந்த தாழ்குழல் என்பது தாழ்ந்த குழலை உடைய பெண் வந்தாள்னு அர்த்தம். அப்போ வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை. இதையெல்லாம் நீங்கள் இலக்கணமாக படிச்சிருக்கீங்களா இல்லையா? இந்த இலக்கணத்தை மனதிலே வைத்து கொண்டு இங்கே கீழே இருக்கின்ற கேள்விகளுக்கு நாம் பதில் பார்க்கணும். அதுக்கு பேர் தான் பயில் முறை இலக்கணம்னு தமிழில் சொல்கிறது, இங்கிலீஷில் அப்ளைடு கிராமர் என்று சொல்வார்கள். அப்போ நம்ம படித்த இலக்கணத்தை வைத்துக்கொண்டு வருகின்ற அந்த சொல்லுக்கு என்ன இலக்கண குறிப்பு தெரிகிறது என்று பார்க்க வேண்டும். ஒன்று. இரண்டாவதாக இலக்கண குறிப்பு பார்க்கும் பொழுது அந்த தொடருக்குரிய பொருள் என்ன என்று பார்க்கணும். பொருள் தெரிந்தால் மிக எளிமையாக அந்த இலக்கண குறிப்பை கண்டுபிடித்து விடலாம். இப்போ உங்களுக்கு நான்கு கேள்வி. முதல் கேள்வி என்ன? அன்பு செல்வன் திறன்பேசியில் தொடுதிரையில் படித்து கொண்டு இருந்தான். இரண்டாவது கேள்வி, அனைவருக்கும் மோர்ப்பானையை திறந்து மோர் கொடுக்கவும். மூன்றாவது, வெண்டைக்காய் பொரியல் மோர்க்குழம்புக்கு பொருத்தமாக இருக்கும். நான்காவது, தங்க மீன்கள் தண்ணீர் தொட்டியில் விளையாடுகின்றன. இவ்வளோதானே. இதில் வந்து என்ன பண்ணிருக்கு? வண்ணம் அமைந்திருக்கக்கூடிய சொற்கள் இல்லையா? வண்ணமிட்ட தொகைநிலை தொடர்களை வகைப்படுத்துகன்னு கேள்விப்பட்டு சொல்லியிருக்கு கேள்வி. அந்த கேள்வியில் முதல்ல என்ன? அன்பு செல்வன் அப்படிங்கிற சொல்லு கொடுத்துருக்காங்க. அப்போ நீ அந்த ப அந்த இலக்கணத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாரு. செல்வன் அப்படிங்கிறது ஒரு பொது பெயர்.
அன்பு என்பது சிறப்பு பெயர். ஏன்னா அன்பு செல்வனாக இருக்கலாம், அறிவு செல்வனாக இருக்கலாம், தங்கச் செல்வனாக இருக்கலாம், பன்னீர் செல்வனாக இருக்கலாம். ஆக செல்வன் என்பது பொது பெயர், அன்பு என்பது சிறப்பு பெயர். அன்பு ஆகிய செல்வன். ஆக இரண்டு பெயர் ஒட்டி ஆகிய என்ற பண்புருவு மறைந்து வருவதனாலே இது இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை. சரியா? அடுத்து ரெண்டாவது தொடு திரைன்னு இருக்கு. இப்போ தொட்ட திரை அப்படின்னா அது இறந்த கால பெயரச்சம், தொடுகின்ற திரை நிகழ்கால பெயரச்சம், தொடும் திரை எதிர்கால பெயரச்சம். அப்படி காலங்காட்டாமல் என்ன செய்கிறது? தொடு என்று சொல்லக்கூடிய அந்த கட்டளை சொல் ஏவல் வினை. அந்த ஏவல் வினை மட்டும் நின்று திரை என்ற பெயர் சொல்லோட ஒட்டி நிற்கின்றது. அப்ப வினை உருபு என்று சொல்லக்கூடிய விகுதி இல்லை, காலங்காட்டக்கூடிய அந்த இடைநிலை இல்லை. அப்படி ரெண்டு இல்லாமல் ஏவல் வினையாக பகுதி மட்டும் நின்று ஒரு பெயர் சொல்லோடு ஒட்டி வருகின்ற அந்த காலம் காட்டாத பெயரச்சத்துக்கு பேர் தான் வினைத்தொகை. அப்போ தொடு திரை என்பது வினைத்தொகை. புரியுதா? அடுத்து மோர்பானைன்னு ஒரு சொல்ல கொடுத்துருக்குறாங்க. மோர்பானைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மோரை உடைய பானைன்னு அர்த்தம். அந்த பானையில் மோரை ஊற்றி வைத்திருக்கிறார்கள். அம்மா அந்த மோர்பானையை கொஞ்சம் எடுத்து வைங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ மோர்பானைன்னா மோரை உடைய பானை. அப்போ ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருவு. அடுத்து உடைய என்பது ஒரு சொல். ஆக ஒரு வேற்றுமை உருவும் ஒரு சொல்லும் சேர்ந்து மறைந்து வந்தால் அது உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. இங்கே இரண்டாம் வேற்றுமை வருவதனால இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை என்று சொல்லப்படுகிறது. அடுத்து மோர் கொடுக்கவும் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. இப்போ மோர் கொடுக்கவும்னு என்ன அர்த்தம்? மோரை கொடுக்கவும்னு அர்த்தம் இல்லையா? காய் கொடுக்கும்னா காயை கொடுக்கவும், பழம் தரவும்னா பழத்தை தரவும். அப்போ மோர் கொடு மோர் கொடுக்கவும்னா மோரை கொடுக்கவும். அப்போ எது மட்டும் மறைஞ்சிருக்கு? ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருவு மட்டும் மறைஞ்சிருக்கு. அப்போ மோர் கொடுக்கவும் என்பது இரண்டாம் வேற்றுமை தொகை. அதற்கடுத்து ஐந்தாவது சொல் வெண்டைக்காய்ன்னு கொடுத்துருக்கு. இப்போ வெண்டைக்காய்னா காய் என்பது ஒரு பொது பெயர். அது பாகற்காயாக இருக்கலாம், கத்தரிக்காயாக இருக்கலாம், எந்த காய் வேணாலும் இருக்கலாம். அப்போ காய் என்பது பொது பெயர், வெண்டை என்பது சிறப்பு பெயர். அப்போ சிறப்பு பெயராகிய வெண்டை என்பதும் காய் என்ற பொது பெயரும் ஒட்டி நின்று வெண்டையாகிய காய் என்று அந்த ஆகிய என்ற பண்புரு மறைந்து வருவதனால இதுக்கு பேர் இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை என்று சொல்ல வேண்டும். அதற்கடுத்து மோர் அதாவது மோர் குழம்புன்னு ஒரு சொல் இருக்குது. அப்போ மோர்க்குழம்பு என்றால் என்ன அப்படின்னு சொல்லும்போது மோரால் ஆன குழம்புன்னு அர்த்தம் இல்லையா? அந்த காலத்துல எல்லாம் இப்போவும் நம்ம வீட்டிலெல்லாம் வைப்பாங்க, மோரில் வந்து மஞ்சள் மற்றதெல்லாம் கலந்து மோர் குழம்பு செய்கிறது உண்டு. குறுந்தொகையிலெல்லாம் ஒரு பாட்டு, ஒரு தலைவி அழகாக வந்து அந்த மோர் குழம்பு செஞ்சான்னு, முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழாது உடி தாழ்ந்துழந்தட்ட தீம்புளிப்பாகர் இனிதன கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன்று உண்ணுதல் முகனேன்னு சொல்லி ஒரு தலைவி தன் தலைவியனுக்கு மோர்க்குழம்பு செஞ்சு போட்டான்னு சொல்லி ஒரு அழகான ஒரு பாட்டே உண்டு. அப்போ மோர்க்குழம்பு என்றால் என்ன பொருள்? மோரால் செய்யப்பட்ட குழம்பு. அப்போ மோரால் என்று சொல்லும் பொழுது ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை சொல், மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்போ மோரால் செய்யப்பட்ட என்று சொல்லும் பொழுது மற்றொரு சொல். அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று சொல்ல வேண்டும். அதற்கடுத்து என்ன கொடுத்திருக்கிறார்கள்? தங்க மீன்கள். இப்போ மீன்கள்ங்கிறது உங்களுக்கு தெரியும் என்ன, அதாவது கடலில் இருக்கிறது, ஆற்றில் இருக்கிறது, இந்த மீன்கள் எல்லாம். ஆனால் வீட்டுகளில் என்ன செய்வாங்கன்னா ஒரு தொட்டி மாதிரி வச்சு தங்க மீன்கள் அது வீட்டுக்கு வச்சா அது ரொம்ப ராசி. அது வந்து ஏன்னா இப்போ எல்லாம் தான் நம்ம நிறைய இந்த வாஸ்து சாஸ்திரமும் ஒன்று பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அந்த வாஸ்து சாஸ்திரத்தில் வந்து தங்க மீன்கள் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வைக்கிறாங்க, வளர்க்குறாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க. அது ஏன் தங்க மீன்கள்னு சொல்கிறாங்கன்னா, தங்கம் எப்படி மின்னுகிறதோ அதுபோல் அந்த மீன்கள் மின்னுகின்றனன்னு அதுக்கு அர்த்தம். அதான் ஏற்கனவே என்ன சொன்னேன், அந்த தொடருக்கு என்ன பொருள்னு தெரிஞ்சால் தான் இலக்கண குறிப்பு சொல்ல முடியும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ தங்கம் போன்று மின்னுகின்ற மீன்கள் ஆகையினாலே போன்ற என்ற உவம உருவு மறைந்து வருவதனாலே தங்க மீன்கள் என்பது உவமத்தொகை. அடுத்து கொடுத்திருக்கிற சொல் தண்ணீர் தொட்டி. அப்போ தண்ணீர் தொட்டி என்று சொன்னால் என்ன பொருள்? தண்ணீரை உடைய தொட்டின்னு அர்த்தம். ஏன்னா இப்போ தொட்டியில் வந்து நிறச்சி வைக்கிறது என்ன, ஏன்னா வேறு எதையுமே அதில் நிறைக்க முடியாது. வீட்டில் அவங்கவுங்க வீட்டில் என்ன பண்ண வச்சுருப்பாங்கன்னா, மேலே வச்சுருந்தா மேல்நிலை தண்ணீர் தொட்டிம்பாங்க, கீழே வச்சுருந்தா தண்ணீர் தொட்டிம்பாங்க. அப்போ ஏன் அதை படி தண்ணீர் தொட்டின்னு சொல்கிறோம்? தண்ணீரை உடைய தொட்டி. ஐ என்பது என்ன? இரண்டாம் வேற்றுமை உருபு. உடைய என்பது என்ன? ஒரு சொல். ஆக இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று தண்ணீர் தொட்டிக்கு சொல்ல வேண்டும். இப்படி பொருள் அறிந்து நாம் படித்த இலக்கணத்தை அந்த தொடர்களிலே பயன்படுத்தி இதற்கு என்ன பொருள் என்று கண்டால் நீங்கள் இலக்கண குறிப்பை எளிதாக சொல்லிவிடலாம். ஆகையினால இதுதான் இதற்கான விடை. நன்றி, வணக்கம்.